அப்போ வீட்டு உரிமையாளர் கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்கும் தாராபலம் கரெக்டாக இருக்கணும். தாராபலம் கரெக்டாக இல்லாத நாளில் வந்து நாம் boomi poojai போடவே கூடாது. சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாள் கூட வரும், அந்த நாளில் நம்ம தவிர்த்துடணும். இப்போ வாஸ்து நாள்னா கண்ணை மூடிட்டு நம்ம வந்து போடக்கூடாது. வாஸ்து நாள் அப்படின்னா இந்த மூளை மாதம் இந்த மூளை அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு தவிர்த்துடணும். Vaashthu King நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் vastu chinnadurai. இன்றைக்கி வந்து வாஸ்து நாள் தேர்ந்தெடுக்கும் முறை அப்படின்னா, வீடு நம்ம வந்து boomi poojai போடுறோம். அதாவது நம்ம வந்து கிரக ஆரம்பம் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது கால் போடுறோம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ புதுசாக வீடு கட்டுறதுக்காக ஒரு நம்ம வந்து கால் போடுறதுக்காக எது மாதிரி நாள் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போது வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லிட்டு வருஷத்தில் 8 முறை வரும். 8 ஒரு மாதத்துக்கு ஒரு நாள் மேனிக்கு வருஷத்தில் 8 முறை வரும். அந்த 8 முறையும் சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை நாள் கூட வரும். அந்த நாளில் நம்ம தவிர்த்துடணும். இப்போ வாஸ்து நாள்னா கண்ணை மூடிட்டு நம்ம வந்து போடக்கூடாது. வாஸ்து நாள் அப்படின்னா சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை தவிர்த்துடணும். அப்போ நம்மளுக்கு வந்து மரண யோகம் இருக்கக்கூடாது, நல்ல நாட்கள் இருக்கணும், நேத்திர ஜீவன் இருக்கணும். அப்போ வீட்டு உரிமையாளர் கணவன் மனைவி ரெண்டு பேர்த்துக்கும் தாராபலம் கரெக்டாக இருக்கணும். தாராபலம் கரெக்டாக இல்லாத நாளில் வந்து நாம் boomi poojai போடவே கூடாது. அப்போ boomi poojai அப்படி போட்டோம் அப்படின்னம்னா லேட் ஆயிரும். அல்லது என்ன பண்ணுவோம்னா நம்மளுக்கு வந்து இந்த கட்டடம் கட்டுறதுக்கே நம்ம தடங்களாயிரும். அப்போ நம்மளுக்கு வந்து தாராபலம் இல்லாத நாட்களில் நம்ம வந்து செய்யக்கூடாது, சரிங்களா? அதே சமயத்தில் இப்போது இது வந்து நம்மளுக்கு பொதுவான ஒரு ஜாதக கட்டம். இது வந்து நமக்கு மேஷம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க. இது ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, அதுக்கடுத்து மகரம், கும்பம், மீனம், இப்படி இருக்குதுங்க. ஆனால் இதே மாதம் தமிழ் மாதத்தில் இது வந்து சித்திரை மாதம் அப்படின்னு சொல்லி தொடங்கும். இது சித்திரை மாதம், இது வைகாசி, இது ஆனி, இது வந்து ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, இது பங்குனி, சரிங்களா? இப்படி தான் நம்மளுக்கு வந்து 12 மாதங்கள் இருக்கும். இந்த மூளை மாதம் இந்த மூளை அப்படிங்கிறது எல்லாமே நம்மளுக்கு தவிர்த்துடணும். இந்த ஜாதக கட்டத்தில் இருக்கிற மாதங்கள். அப்போது பங்குனி மாதம் எடுக்கக்கூடாது, ஆனி மாதம், புரட்டாசி மாதம், இது வந்து மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதங்கள் எல்லாமே நம்ம தவிர்த்துடணும். இந்த மாதங்களில் நம்ம வந்து தொடக்கூடாது. boomi poojai போடுறதுக்கோ அல்லது நம்ம வந்து கிரக பிரவேசத்தன்னைக்கோ இது எதையும் நம்ம செய்யக்கூடாது. இதுக்கு அடுத்தது இதுதான் நம்மளுக்கு வந்து மேசம் அப்படிங்கிறது ஆரம்பிக்கிறது. இதிலிருந்து 4ஆம் இடம் அப்படிங்கிறது 1 2 3 4ஆம் இடம். இது வந்து ஆடி மாதம்.
அப்போது இந்த 4ஆம் இடங்கிறது நம்மளுக்கு வீடு, சந்தோஷம், சுகம், கார், வாகனம், வண்டி எல்லாமே இந்த இடம் தான் நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய இடம். அப்போது இந்த இடமுள்ள மாதங்கள் கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்துக்கணும். அப்போ ஆடி மாதமும் நம்ம செய்யக்கூடாது. அப்போது காலபுருஷனுக்கு, காலபுருஷன்னா எங்கிருந்து நம்மளுக்கு முதல் ஆரம்பிக்குதோ அதுதான் காலபுருஷன், சரிங்களா? இந்த காலபுருஷனுங்கிறது இதுதான் நம்மளுக்கு எப்போவுமே 1ஆம் வீடு. இந்த 1ஆம் வீட்டிலிருந்து 1 2 3 4 இந்த 4ஆம் வீடு எடுக்கக்கூடாதுன்னு விட்டுட்டோம், சரிங்களா? இது 4ஆம் வீடு எடுக்கணும். இந்த 4க்கு 8ஆம் வீடான கும்பம் அப்படிங்கிறத நம்ம வந்து எடுக்கக்கூடாது, மாசி மாதம் எடுக்கக்கூடாது. அப்போ என்னென்னா 1 2 3 4 5 6 7 8 இந்த 8ஆம் அப்படிங்கிறத இந்த மாசி மாதம் அப்படிங்கிறத நம்ம எடுக்கக்கூடாது. ஒரு சில பேர் மாசி மாதத்தில் செய்வாங்க. அது என்ன காரணம்னா நம்மளுக்கு வந்து நல்லா இருக்குது மாசி மாதம் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. ஆனாலும் நான் மாசி மாதத்தில் கொடுக்குறது இல்லைங்க, இது மாதிரிங்க. இதே சமயத்தில் இப்போ தற்போது கோச்சாரத்தில் சனி வந்து இங்கே நம்மளுக்கு வந்து கும்பத்தில் தான் இருக்குது. அப்போ சனி கும்பத்தில் இருக்கும்போதும் கண்டிப்பாக நம்ம எடுக்கக்கூடாது. இதே சனி வந்து இங்கே நம்மளுக்கு வந்து மீனத்துக்கு வந்துடுறதுனால இந்த மாதங்களில் நம்ம நல்ல விஷயங்கள் செய்யக்கூடாது. எப்போவுமே சனி எங்கே நிற்கிதோ அந்த மாதங்களில் நாம் வந்து கண்டிப்பாக செய்யக்கூடாது. இதே நம்ம வந்து ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னே சனி வந்து இங்கே நின்றுருக்கோம். அப்போ தை மாதத்தில் நம்ம கண்டிப்பாக எந்த விசேஷங்களும் செய்யக்கூடாது அந்த 2.5 வருஷத்துக்கும், சரிங்களா? அப்போது சனி நின்ற மாதங்களில் நீங்கள் தவிர்த்துக்கணும். இப்போ தவிர்த்துட்டு இது மாதிரி விஷயங்கள் நம்ம தேர்ந்தெடுத்தோம்னா தான் நம்மளுக்கு சிறப்பாக இருக்கும், சரிங்களா? முதல்ல கணவன் மனைவியோட நம்மளுக்கு வந்து ஜாதகங்களை வாங்கிக்கணும். கணவன் மனைவி ஜாதகத்தை வாங்கிக்கிட்டு தான் அடுத்தது வந்து நம்மளுக்கு தாராபலன் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் மற்ற விஷயங்கள் என்ன நட்சத்திரங்கள் போயிட்டுருக்குது, அந்த அன்னைக்கு அன்றைய நடப்பு நட்சத்திரங்கள் என்ன போயிட்டுருக்குன்னு பார்த்துட்டு தான் ஃபஸ்ட்டு நம்ம வந்து கணவன் மனைவியோட ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்களுக்கு அனுகூலங்கள் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கணும். அனுகூலங்கள் இருந்ததுன்னா மட்டுமே கொடுக்கணும். ஏதாவது கேது தசை அல்லது நம்ம வந்து கேதுவோட புத்தி அல்லது நம்மளுக்கு வந்து ராகுவோட விஷயங்கள், அது ராகுவோட விஷயங்கள் தாராளமாக செய்யலாம். இருந்தாலும் கேதுவோட விஷயங்கள் அல்லது 4ஆம் இடத்துக்கு 8ஆம் இடத்து அதிபதி ஏதாவது நடந்துகிட்டு இருந்ததுன்னா அப்போ நம்ம வீடு கட்டுறதுக்கு தவிர்த்துக்கணும். அப்போ ஜாதக விஷயங்கள் ஆய்வுகள் கண்டிப்பாக பண்ணிட்டு தான் பண்ணணும். இதுக்கு அடுத்தது தான் நம்மளுக்கு இந்த நாட்கள்லாம் தேர்ந்தெடுக்கிறதுக்கு பார்க்கணும், சரிங்களா? மிக்க நன்றிகள், வணக்கம்.